ரமேஷ்குமார், அங்கு பயணிகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? பயணிகளுக்கு பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எவ்வளவு செய்யப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரையிலும் கணிசமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அவ்வப்போது கூட்ட நெரிசல் ஏற்படும் நிலையில் அந்த பக்தர்களின் வருகை என்பது குறைத்து அதன் பிறகு நிவர்த்தி செய்த பிறகு மீண்டும் பக்தர்களை அதிகரிக்க செய்தவாறு தற்பொழுது திருவிதாங்கூடு தேவசம் போர்டு நடவடிக்கை எடுத்ததன் அடிப்படையில் தொடர்ச்சியாக பக்தர்கள் கணிசமான எண்ணிக்கையில் தற்பொழுது தரிசனம் என்பது மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் காலையில் கூட்டம் என்பது சற்று அதிகரித்து காண முடிகிறது. குறிப்பாக அதிகாலையிலிருந்து 5 மணி வரையிலும் 16,989 பேர் தரிசனம் என்பது செய்திருக்கின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் கார்த்திகை தீபத்தை ஒட்டி 84,872 பக்தர்கள் தரிசனம் என்பது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதுவரையிலும் சபரிமலையில் கடந்த 16ஆம் தேதி மாலை நடை திறக்கப்பட்ட பிறகு இதுவரையிலும் 17 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் என்பது செய்யப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே பக்தர்கள் குறிப்பாக நாள் ஒன்றுக்கு 90,000 பக்தர்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்த நிலையில் பக்தர்களின் வருகை அதிகரித்ததை தொடர்ந்து கூட்ட நெரிசல் என்பது ஏற்பட்டது. இதனை தொடர்ந்து தேவசம் போர்டும் காவல்துறையும் ஆலோசனை நடத்தி அதன் பிறகு நாள் ஒன்றுக்கு 70,000 பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்தவர்களும் அதே போன்று 5,000 பக்தர்கள் ஸ்பாட் புக்கிங் மூலம் அனுமதிக்கப்படுகின்றனர். ஆனால் பக்தர்களின் வருகை குறையும் பொழுது அதனை அதிகரிக்க காவல்துறையும் அதே போன்று திருவிதாங்கோடு தேவசம் போர்டும் முயற்சி என்பது மேற்கொள்வதன் அடிப்படையில் தான் அவ்வப்போது அந்த கூட்ட நெரிசல் என்பது ஏற்பட்டு வருகிறது. இதனை சமாளிக்கும் விதமாக தான் இன்றைய தினம் ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. காலை இன்னும் சற்று நேரத்தில் திருவனந்தபுரத்தில் இருக்கும் தேவசம் போர்டு தலைமை அலுவலகத்தில் தேவசம் போர்டு ஆணையாளர் அதே போன்று தேவசம் போர்டு நிர்வாகிகள் தொடர்ச்சியாக காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபடுகின்றனர். வரும் காலங்களில் கூட்டம் மேலும் அதிகரிக்க ஒரு வாய்ப்பு என்பது இருக்கும். இந்த நிலையில் அந்த கூட்டத்தை எந்த அளவுக்கு சமாளிக்க வேண்டும், அதே போன்று அவர்களுக்கு பாதுகாப்பு வசதி எவ்வாறு செய்து கொடுக்கப்பட வேண்டும், தொடர்ச்சியாக அடிப்படை வசதிகள் எவ்வாறு செய்து கொடுக்கப்பட வேண்டும் எனவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனை என்பது நடத்தப்படுகிறது. அதே போன்று கடந்த 2ஆம் தேதி பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்க கேரளிய சத்யா என்ற ஒரு திட்டத்தை தேவசம் போர்டு தொடங்குவதாக இருந்தனர். ஆனால் அந்த திட்டம் திடீரென நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் அந்த திட்டத்தை உடனே துவங்குவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமும் இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பின்னாக தான் பல கட்டுப்பாடுகள் விடுக்கப்படுவதாகவும் ஒரு தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் பக்தர்கள் சில நாட்களில் கூட்டம் என்பது குறைவாக இருக்கும், சில நாட்களில் கூட்டம் அதிகரித்து வருகிறது. சில நேரங்களில் நெரிசலும் ஏற்பட்டு வருவதால் தொடர்ச்சியாக அந்த நெரிசலை கட்டுப்படுத்தவும் பக்தர்களுக்கு அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தவும் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறுகிறது. ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகாக சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்ற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள